Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம கோதுமை மாவை பயன்படுத்தி ரொம்பவே சூப்பரான ஒரு sweet ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த sweet ரெசிபி செய்கிறதுக்காக ஒரு பவுலில் 1.5 கப் கோதுமை மாவு சேர்க்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மாவை நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் நெய்யை நல்லா சூடு பண்ணி இந்த மாவோட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. எல்லா மாவுலையும் நெய் படுறது மாதிரி இதை நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக மாவை நல்லா பிசைஞ்சு எடுக்கலாம். மாவை பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு மூடி போட்டு மாவை நல்லா ஊற விட்டு எடுக்கலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா மாவை மறுபடியும் நல்லா பிசைஞ்சு விட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி தனியாக எடுத்து வைக்கலாம். இந்த மாதிரியே எல்லா மாவையுமே நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்ததுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா மாவையுமே இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்தாச்சு. இப்போது அடுத்ததாக நம்ம வடிகட்டுறதுக்கு யூஸ் பண்ணுற இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்து அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி விடலாம். எண்ணெய் தடவி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த உருண்டைகளை இந்த மாதிரி இந்த வரிகளில் வச்சு ஷேப் பண்ணி எடுக்கலாம். அவ்வளவுதான். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு அழகான ஒரு ஷேப் கிடைக்கும். இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையுமே இந்த அரிப்பில் வச்சு நல்லா ஷேப் பண்ணி எடுக்கலாம். இது செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மேலேருந்து இந்த மாதிரி கீழே உருட்டி எடுத்தீங்க அப்படின்னா அழகான ஷேப் நமக்கு கிடச்சிரும். தேவைப்படும் போது இதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுட்டு மறுபடியும் இந்த மாதிரி மாவை வச்சு அழுத்தி எடுங்க. இப்போ எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி ஷேப் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து நல்லா சூடாக விடலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கிறத இந்த எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணலாம். மிதமான தீயில வச்சு ஃப்ரை பண்ணுங்க, அப்போ தான் இது நல்லாவே ஃப்ரை ஆகி வரும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம இதை இந்த எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரியே இருக்கிற எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இதுவும் நல்லாவே ஃப்ரை ஆகியாச்சு. இதையும் நம்ம எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இது நல்லாவே கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் 3/4 கப் வெல்லம் சேர்க்கலாம். கூடவே 1/4 கப் தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை நல்லா கரைய வச்சு எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் தண்ணியில் நல்லாவே கரைஞ்சி வந்தாச்சு.
இதை வடிகட்டி இன்னொரு பாத்திரத்தில் சேர்க்கலாம். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். வெல்லம் கொஞ்சம் கெட்டியாகி வரும்போது இதில் பாகு பதம் செக் பண்ணுங்கள். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு அதில் இந்த வெள்ளைப்பாகை விட்டு பார்க்கும்போது இந்த வெள்ளைப்பாகை நம்ம கையில் எடுக்க வரணும். இதுதான் பதம். இந்த பதம் வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். இப்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்ததை இதில் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த பாகு எல்லாமே இதில் நல்லாவே கோட்டாகி வரும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து எடுங்க. இந்த மாதிரி ஒரு 2-3 வாட்டி இதை நல்லா கலந்து எடுத்தீங்க அப்படின்னாலே இந்த வெள்ளைப்பாகு நல்லாவே கோட்டாகி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பாகு நல்லாவே கோட்டாகி வந்தாச்சு. அவ்வளோதான், நம்மளோட சுவையான கோதுமை மாவில் சூப்பரான sweet ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்ததுக்கு அப்புறமா உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சுவையான ஒரு ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையாக சமைங்க, சுவையாக சாப்பிடுங்க. நன்றி.